வணக்கம். Viduthalai Rajendran. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி மீண்டும் ஒரு நாடகத்தை இன்றைக்கு சட்டமன்றத்திலே அரங்கேற்றி இருக்கிறார். ஆளுநர் உரையை முறையாக அரசு எழுதி கொடுத்ததை தன்னால் படிக்க முடியாது, தனக்கு அதில் முரண்பாடுகள் இருக்கின்றன என்று கூறி இரண்டு நிமிடத்திலேயே தன்னுடைய உரையை அவர் முடித்து கொண்டு விட்டார். அவர் எதையுமே முழுமையாக படிப்பது இல்லை. திராவிடம் என்றாலும் சரி, வள்ளுவர் என்றாலும் சரி, சனாதனம் என்றாலும் சரி, எதையும் அவர் முழுமையாக படிக்காமலே தனக்கு தெரிந்ததையெல்லாம் பேச வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒருவர். அதேபோல் அரசு எழுதி கொடுக்கிற உரையை சட்டப்படி படிக்க வேண்டிய ஒரு ஆளுநர் அதில் தனக்கு முரண்பாடு இருக்கிறது என்று கூறி தானே ஒரு உரையை எழுதி கொண்டு வந்து படிக்க வேண்டும் என்று விரும்புகிறார் போலும். அப்படியானால் அவர் தமிழ்நாடு சட்டமன்ற தொகுதியில் ஏதேனும் ஒரு தொகுதியில் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்று முதலமைச்சராகி அவர் அமைக்கிற அமைச்சரவையில் அவர் தயாரித்து அதற்கு பிறகு வேண்டுமானால் தமிழ்நாடு சட்டசபையில் அவர் விரும்புகிற உரையை படிக்கலாம். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி, அமைச்சரவை வழிகாட்டுதல்படி செயல்படக்கூடிய ஒரு ஆளுநர் தமிழக அரசின் கருத்துக்களோடு எனக்கு முரண்பாடு இருக்கிறது என்று சட்டமன்றத்திலேயே தன்னுடைய முரண்பாட்டை அவர் பதிவு செய்திருப்பது என்பது அப்பட்டமான சட்ட விரோத மரபு மீறிய ஒரு நடவடிக்கை என்றுதான் அதை எதிர்காலம் பதிவு செய்யும். சபாநாயகர் அப்பாவு அவர்கள் இதற்காக ஒரு சிறந்த பட்டத்தை சட்டமன்றத்திலே அவர் கொடுத்திருக்கிறார். அதாவது கோட்சே வழி சாவர்கார் வழி வந்தவர் என்ற பட்டத்தை அவருக்கு கொடுத்து அந்த பட்டத்தோடு அவர் வெளியேறியிருப்பது என்பது தமிழ்நாட்டு சட்டமன்றத்தினுடைய மாண்பை மேலும் உயர்த்தி இருக்கிறது என்றுதான் நாம் கருதுகிறோம். சட்டமன்றம் துவங்குவதற்கு முன்பே தேசிய கீதத்தை பாட வேண்டும் என்று அவர் கூறுகிறார். தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய மரபு துவங்குகிற போது தமிழ்தாய் வாழ்த்து பாடல், முடிகின்ற போது தேசிய கீதம். ஆனால் இவர் துவங்குகிற போதே தேசிய கீதம் பாட வேண்டும் என்று தனது அதீத தேசபக்தியை வெளிப்படுத்தி அதை சட்டமன்றம் பின்பற்ற வேண்டும் என்று சட்டமன்றத்தில் அவர் திணிக்கிறார். ஏற்கனவே பின்பற்றப்பட்ட பின்பற்ற ஒரு மரபை மீறி அவர் ஒரு கருத்தை ஏன் இங்கே திணிக்க வேண்டும் என்பது நமக்கு புரியவில்லை. தமிழ்தாய் வாழ்த்திலும் திராவிடம் வருகிறது, தேசிய கீதத்திலும் திராவிடம் வருகிறது, இரண்டிலும் வருகிற திராவிடம் ஆளுநருக்கு ஒவ்வாமை கொண்டது. ஆனாலும் கூட கடைசியில் தேசிய கீதம் பாடுவதற்கு முன்பே அவர் எழுந்து வெளிநடப்பு செய்திருப்பது தேசிய கீதத்தையே அவர் அவமதித்திருக்கிறார் என்பதைத்தான் வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறது. இவரது தேசபக்தி என்பது திமுக ஆட்சிக்கு குடைச்சல் கொடுப்பது என்பதை தவிர வேறு ஒரு தேசபக்தியும் இவருக்கு கிடையாது. ஆளுநர் மாளிகையை ஆர் எஸ் எஸ் மாளிகையாக மாற்றிக்கொண்டு அரசியல் சட்டத்திற்கு விரோதமான கருத்துக்களை பேசிக்கொண்டு இவர் ஏதோ தேசபக்தரை போல ஒரு நாடகம் ஆடிக்கொண்டு இருப்பதை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு வழியில் சொல்ல போனால் ஆளுநருடைய இந்த ஒவ்வொரு நடவடிக்கையும் தமிழ்நாட்டு பாஜகவின் சவப்பெட்டியில் மேலும் ஆணியை அடித்துக்கொண்டே இருக்கிறது. அதற்காகவாவது இந்த சபாநாயகர், இந்த ஆளுநரை நாம் பாராட்ட வேண்டும் போல் தோன்றுகிறது.